ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது வந்து பாறை மீன், அதாவது தூண்டிலில் பிடிச்ச நம்மளுடைய நண்பர்களுடைய வள்ளத்தில் பிடிச்சி வந்த பாறை மீன் தான். இது வந்து கருங்கனி பாறை அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாறையுடைய டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலாக இருக்கும். இந்த மீனை பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு மட்டும் பாருங்கள். இந்த செகுலை பாருங்கள், எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த மீனுடைய ஃப்ரெஷ்னஸுடைய அடையாளம். இந்த செகுல் வந்து கலர் மாறிடுச்சு அப்படின்னு ஆகும். இந்த மீனை வந்து பிடிச்சி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். இந்த மீனை பாருங்கள், எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்ட்டு இந்த மீனை பார்த்தாலே தெரியும். ரொம்ப டேஸ்ட்டான ஒரு அருமையான ஒரு மீன் தான் இந்த மீன். பாறையில் வந்து ஏகப்பட்ட வகைகள் இருக்குது. இந்த பாறை மீன் வந்து டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கண்ணை பாருங்கள், எவ்வளோ அழகாக பல பலன்னு இருக்குன்னு. இதே கண் வெள்ளையாயிடுச்சு அப்படின்னாக்கா மீன் வந்து பிடிச்சி நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த மீனோட டேஸ்ட் வந்து சூப்பராக. இந்த மீனை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த மீனுடைய தலையை வெட்டி நம்ம தலை குழம்பு தான் செய்ய போகிறோம். ஒரு அல்டிமேட்டான ஒரு தலை குழம்பு ரெசிபி தான் இது. கண்டிப்பாக நீங்கள் நான் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அழகாக நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். என்ன தலை வெட்டுறது எல்லாத்தையும் காமிச்சோன்னாக்க வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும், உங்களுக்கு கொஞ்சம் போர் ஆயிரும். ஸோ அதனால் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்க பாருங்கள் அந்த கண். இந்த கண்ணுக்கு நம்ம வீட்டில் வந்து ஒரு ஆள் இருக்குது, இதை விரும்பி சாப்பிடுவாப்புல. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம பையன், ரெண்டாவது பையன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். இப்போ நம்ம குழம்பு செய்கிறதுக்கான பாத்திரம், இதில் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். தேங்காய் எண்ணெய் தேவையான அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிட்டு இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கும், சோம்பு, வெந்தயம், கடுகு நம்ம கொஞ்சமாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு அதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா, ஒரு 10 வெள்ளை பூண்டு பல் இருக்குது பார்த்திங்கன்னா, தட்டி அப்படியே நம்ம அது எண்ணெயில சேர்த்துக்கிறோம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னாக்கும், கண்டிப்பாக நீங்கள் மீன் குழம்பு செய்யும் போதும் சரி, இந்த மாதிரி தலை குழம்பு செய்யும் போதும் சரி, கண்டிப்பாக நீங்கள் வந்து பூண்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி எண்ணெயில் ஆட் பண்ணினாக்கும் அந்த மீன் குழம்புடைய ஃப்ளேவர் வந்து சும்மா வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்கும். அப்புறம் தேவைக்கேற்ப நம்ம கருவேப்பிலையும் நம்ம அதில் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கம், இந்த குழம்புடைய ஹைலைட்டே இந்த வெள்ளைப்பூண்டு சேர்த்து செய்கிறது தான். நிறைய பேர் வெள்ளைப்பூண்டு சேர்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் வெள்ளைப்பூண்டு சேர்த்து செஞ்சு பாருங்கள், உண்மையிலேயே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தை நம்ம உள்ள ஆட் பண்ணிக்கலாம். இந்த தலை குழம்பு செய்கிறதுக்கு நம்ம என்ன செஞ்சோம்னா, அதாவது மீனுடைய தலை குழம்பு செய்கிறதுக்கு நம்ம வந்து என்ன செஞ்சோம்னா, ஒரு 4 வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தை இப்போ நம்ம வந்து உள்ளே நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ 4 பச்சை மிளகாய் நம்ம வந்து உள்ள நம்ம ஆட் பண்ணிட்டோம். இந்த பச்சை மிளகாய் வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மீன் குழம்புடைய ஃப்ளேவர் வந்து நல்லா நமக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி தரும். அதுக்கு இந்த பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக கீறி நம்ம வந்து உள்ள நம்ம போட்டாச்சு. அது எல்லாமே நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி நான் வந்து பெரிய தக்காளி ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 4 தக்காளி வந்து உள்ள நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவு நல்லா நமக்கு வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த தக்காளி நம்ம உள்ள சேர்த்துக்கலாம். அப்புறம் நல்லா வந்து நல்லா நம்ம வந்து கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா அது நல்லா வெந்து வரட்டும். கொஞ்ச நேரம் நல்லா இது நல்லா வெந்து வரட்டும். மசாலா நல்லா கரைச்சிடவா? இந்த குழம்புக்கு தேவையான நம்ம வந்து ஒரு 150 கிராம் நம்ம ஜஃபீராவுடைய மீன் குழம்பு மசாலா நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கும், இந்த மீன் குழம்பு மசாலா வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக நம்ம செய்கிறது. இந்த மீன் குழம்பு மசாலாவில் வந்து குழம்பு வந்து எப்போயுமே நம்ம வீட்டில் வந்து ரெகுலராக நம்ம வைக்கிறது தான். ஸோ அதில் இந்த மாதிரி நம்ம பேஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏன் இந்த மாதிரி நம்ம பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வைக்கிறோன்னா, இப்போ நம்ம தாளிக்கும் போதே நம்ம வந்து இந்த மசாலா வந்து உள்ளே நம்ம வந்து உள்ளே போட போகிறோம். உள்ளே போடும்போது மசாலா வந்து தீஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம வந்து வாட்டர் அதில் சேர்த்துட்டு தண்ணி அதில் சேர்த்துட்டு நம்ம வந்து மசாலா நம்ம வந்து ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சிடும். இப்போ நம்ம இதில் மசாலா வந்து உள்ளே நம்ம போட்டுக்கலாம். ஏன் நம்ம வந்து மசாலா நம்ம உள்ளே நம்ம ஆட் பண்ணுறோம்னா, இந்த மசாலாவுக்கு வந்து நேச்சுரலாக ஒரு பச்சை ஸ்மெல் இருக்கும் பாருங்களேன். அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே நமக்கு வந்து வெளியாயிரும். ஸோ அதுக்கான இப்போயே நம்ம வந்து மசாலா நம்ம சேர்க்குறோம். இந்த மாதிரி முறையில் நீங்கள் வந்து கண்டிப்பாக மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய வந்து மீனுடைய தலைக்குழம்பு நம்ம செய்கிறோம். மீன் குழம்பு இதே மெத்தட் நீங்கள் செஞ்சு பார்த்தாலுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய வீடியோஸ் இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவையான மக்கள் கண்டிப்பாக நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாமே எங்களுடைய ஓன் ரெசிபி தான் இது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்குங்க. ஒரு சில மக்கள் வந்து இதை மசாலா வந்து புளியிலையுமே கரைச்சி ஊற்றுவாங்க. அதுவுமே நல்லா தான் இருக்கும். அதை நான் வந்து குறை சொல்லக்கூடாது. அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுவுமே கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கண்டிப்பாக அதில் கிடைக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் இந்த குழம்பு செய்யும்போது உண்மையிலே உங்கள் எல்லாருமே கண்டிப்பாக பிடிக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை வாடை நல்லா வந்து போயிடுச்சு. இப்போ நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கோம். தேவைக்கேற்ப அந்த புளியை வந்து உள்ள நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம தேவைக்கிற மாதிரி தண்ணி நம்ம வந்து உள்ள நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து உள்ள நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். இப்போ இது நல்லா வந்து நம்ம கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்தாலே அப்புறம் நம்ம மீனை நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மீனை நம்ம வந்து உள்ள நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு பிடிச்ச கண்ணு, நம்ம இதை தான் விரும்பி சாப்பிடுவாப்புல ஷஹீன் பாய். இந்த மீன் உண்மையிலேயே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷுங்க. அந்த மீனை வந்து கையில் எடுத்த உடனேயே அந்த மீனை தலையை எடுத்து எப்படியாச்சும் குழம்பு வச்சிடணும்னு முடிவு எடுத்தாச்சு. ஏன்னா நாங்கள் வந்து எங்கள் ஊரில் ஆனந்தம்னு சொல்லுவோம். எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நான் குழம்பு குழம்புன்னு சொல்கிறோம், ஓகேங்களா? இந்த மீனானம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் கடற்கரை கிராமத்தில் எல்லாருமே வந்து சொல்லக்கூடியது வந்து மீன் ஆணம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னாக்கும் மீன் ஆணம், இறால் ஆணம், இந்த மாதிரி கனவா ஆணம், நண்டு ஆணம், ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் எப்பயுமே நாங்கள் சொல்லுவோம். அது அப்படியே எங்களுடைய மூதாதையர்கள்லாம் அப்படியே சொல்லி கொடுத்துட்டாங்க எங்களுக்கு. ஸோ அதெல்லாம் நாங்கள் அப்படியே தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். சூப்பரான இன்றைக்கி வந்து மீன் தலானம் ரெடி ஆகிட்டு இருக்குது. லாஸ்ட்டாக ஒரு மேட்டர் இருக்குது. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் பால் மட்டும் உள்ளே நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு தேங்காயை நம்ம உடச்சி அதை அப்படியே ஆட்டி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். அது ஃபைனலாக நம்ம ஆட் பண்ணோம்னா சூப்பரான மீனானம் தலை குழம்பு ரெடி. நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஃபைனலாக வந்து தேங்காய் பால் நம்ம உள்ள ஆட் பண்ணிக்கிறோம். இந்த தேங்காய் வந்து சின்ன தேங்காய், ஒரு தேங்காய் நம்ம வந்து அப்படியே தேங்காய் பால் எடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு லைட்டாக ஒரு கொதி மட்டும் வந்தாலே போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த தேங்காய் பால் உள்ளே போயிட்டு இந்த மசாலா இந்த குழம்போடு சேர்ந்து இந்த ஆனத்தோட சேர்ந்து மெர்ஜ் ஆன அவ்வளோதான். மெர்ஜ் ஆச்சுனாக்கா வேலை முடிஞ்சது. சூப்பரான டாப் நாச்சான ஒரு மீன் குழம்பு ரெடி. ரொம்ப வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே இந்த மீன் குழம்பு வந்து பிடிக்குங்க. அதாவது எங்கள் ஊர் ஸ்டைலில் மீனானம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு கமெண்ட்டுமே எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ செய்யக்கூடிய மோட்டிவேஷன் தரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நிறைய ரெசிபிஸ் எல்லாமே வர இருக்குது. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்மளோட சேனல் யாரும் பார்க்குறோம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அது வரைக்கும் நன்றி. Bye bye. போதுமா?
எடுத்துக்கோ. சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போது அப்படியே சாப்பிடலாம் போல் இருக்குமே. பாருங்கள், வேறு லெவலான ஒரு மீன் குழம்பு. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி சாப்பிட்டு. சூப்பராக இருக்கும். பாருங்கள், மீன் துண்டெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வேறு லெவலாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் தலை குழம்பு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, நன்றி, பாய் பாய்.